அனைவருக்கும் வணக்கம். மக்கள் சாப்பிட பயன்படுத்தப்படும் அரிசியில் தற்போது பிளாஸ்டிக் அரிசி கலப்படம் செய்யப்படுவதாக பலவாறான தகவல்கள் வந்து மக்கள் மத்தியில் பீதியை கிளப்பியுள்ளது. இந்தியா மட்டுமல்லாமல் சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளிலும் பிளாஸ்டிக் கலப்பட அரிசி விற்பனை செய்யப்பட்டு வருவதாக செய்திகள் வந்துள்ளன. பிளாஸ்டிக் அரிசியை சில நடைமுறைகளை வைத்து கண்டுபிடிக்கலாம் என உணவு ஆராய்ச்சி நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அரிசியை ஒரு டம்ளர் தண்ணீரில் போடுங்கள். போட்டவுடன் அது மிதந்தால் பிளாஸ்டிக் அரிசி, இல்லை என்றால் அது நல்ல அரிசியாகும். அரிசியை தீப்பெட்டியால் கொளுத்தி பார்க்க வேண்டும். அப்போது பிளாஸ்டிக் வாடை வந்தால் அது பிளாஸ்டிக் அரிசி என்பதை கண்டுபிடித்து விடலாம். வடித்த சாதத்தை மூன்று அல்லது நான்கு நாட்கள் வைத்திருக்க வேண்டும். அதில் பூஞ்சை வராவிட்டால் அது பிளாஸ்டிக் அரிசியாகும். பூஞ்சை வந்தால் அது நல்ல அரிசியாகும். சட்டியில் எண்ணெயை காய வைத்து அதில் சிறிது அரிசியை போட்டால் பொரியும். அப்படி பொரிந்தால் அது நல்ல அரிசி. பொரியாமல் அது பாத்திரத்தில் ஒட்டிக்கொண்டால் பிளாஸ்டிக் அரிசி. தண்ணீரில் போட்டு அரிசியை கொதிக்க வைத்தால் மேலே வெண்படலம் போல ஒட்டிக்கொண்டு பிளாஸ்டிக் வாடை வந்தால் அது பிளாஸ்டிக் அரிசியாகும். நன்றாக கொதித்து நுரை வந்தால் அது நல்ல அரிசியாகும். கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது மாவு வெள்ளையாக வந்தால் அது நல்ல அரிசி. மஞ்சள் நிறத்தில் வந்தால் அது பிளாஸ்டிக் அரிசி. இந்த செய்முறைகள் மூலம் பிளாஸ்டிக் அரிசியை கண்டுபிடிக்க முடியும் என உணவு வல்லுநர்கள் சொல்கிறார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.